அண்மைச் செய்தி, ஹேமா கமிட்டி அறிக்கை பாலியல் புகார்கள் மீதான மனுக்களை விசாரிக்க சிறப்பு அமர்வு அமைக்கப்படும் என கேரள உயர்நீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. பாலியல் புகார்கள் மீதான மனுக்களை விசாரிக்க பெண் நீதிபதி அடங்கிய சிறப்பு அமர்வு அமைக்கப்படும் என்று கேரள உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஹேமா கமிட்டி அறிக்கை பாலியல் புகார்கள் மீதான மனுக்களை விசாரிக்க சிறப்பு அமர்வு அமைக்கப்படும் என கேரள உயர்நீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. பாலியல் புகார்கள் மீதான மனுக்களை விசாரிக்க பெண் நீதிபதி அடங்கிய சிறப்பு அமர்வு அமைக்கப்படும் என்றும் கேரள உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஹேமா குழு அறிக்கை மீதான மனு செப்டம்பர் 10ஆம் தேதி விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் சிறப்பு அமர்வு அமைக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது மலையாள திரையுலகில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக, குறிப்பாக நடிகைகள் சந்திக்கக்கூடிய பாலியல் வன்முறைகள் தொடர்பாக நீதிபதி ஹேமா குழு அறிக்கை தயாரித்து அரசுக்கு அளித்தது. அதனுடைய சில பகுதிகள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக வெளியாகின. தற்போது அதனுடைய முழு வடிவத்தையும் வெளியிட வேண்டும் என்று 2 பேர் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஹேமா கமிட்டி அறிக்கையினுடைய முழு விவரங்களை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான வழக்கு வரும் 10ஆம் தேதி கேரள உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு பிறகு பலர் மீது, குறிப்பாக 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்குகளும் ஒன்றன் பின் ஒன்றாக உயர்நீதிமன்றத்திலும் விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த சூழலில்தான் ஹேமா கமிட்டி அறிக்கை மீதான மனுக்களை விசாரிப்பதற்கு தனி அமர்வு அமைக்கப்படும் என்று இந்த ஆக்டிங் தலைமை நீதிபதி அறிவித்திருக்கிறார். பெண் நீதிபதி உள்ளிட்ட ஒரு சிறப்பு அமர்வு அமைக்கப்படும் என்று தற்போது கேரள உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. மிக முக்கியமாக இந்த சினிமா மலையாள திரையுலகில் நிகழக்கூடிய இந்த பிரச்சனைகள் குறித்து முக்கியமாக கடந்த 2 வாரங்களாக கேரளாவில் பெருமளவுக்கு இந்த பெரும் விவாதத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த அறிக்கை மீதான வழக்கைத்தான் தற்போது சிறப்பு அமர்வு விசாரிக்கும் என்று கேரள உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அடுத்த விசாரணை வரும் 10ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் உச்சநீதிமன்றம் இந்த அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறது. சந்தியா.
பாலியல் புகார்கள் மீதான மனுக்களை விசாரிக்க பெண் நீதிபதி அடங்கிய சிறப்பு அமர்வு அமைக்கப்படும் என்று கேரள உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.